கந்தானை ஹல்பே ரயில் கடவையில் ரயிலுடன் கார் ஒன்று மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர்.
கட்டுநாயக்கவில் இருந்து கொலன்னாவைக்கு பயணித்துக் கொண்டிருந்த எரிபொருள் ஏற்றிய ரயிலில் கார் மோதியுள்ளது. இன்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் 6 வயது சிறுவனும் 8 மாத குழந்தையும் அடங்குவதாக போலீசார் கூறினர். விபத்தில் 8 மாத குழந்தையின் தாய் உயிரிழந்துள்ளார். 32 வயதான அவர் கந்தானை பட்டகொட பகுதியை சேர்ந்தவராவார். தனது சகோதரரின் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் இந்த விபத்தை எதிர்கொண்டுள்ளார். ரயில் கடவையில் சமிச்சை விளக்குகள் மற்றும் மணி ஒலித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் கார் செலுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர்.
පාර මැද්දට හිර වුණා එයා.
ரயில் மார்க்கத்திற்கு மத்தியில் கார் அகப்பட்டது. ரயில் வருகின்றது, பயணிக்க வேண்டாம் என நான் கூறினேன். அருகில் இருந்தவர்களும் செல்ல வேண்டாம் என கூறினர். எனினும் அவர் பயணித்தார். வாகனம் மத்தியில் அகப்பட்டது. ரயில் வந்து மோதியதுடன் கார் சுற்றி வந்து எனது வாகனத்தில் மோதியது. சமிக்ஞை விளக்குகள் ஒளிர்ந்ததுடன் மணியும் ஒலித்துக் கொண்டிருந்தது.
කෙනා ගිහිල්ලා මගේ එකේ වැදුනා ඉස්සරහා. සිග්නල් ලයිට් පත් වුණා, මේ එලාම් එකත් කෝච්චි එලාම් එකත් වැදුනා.
இதேவேளை எண்டேரமுள்ள ரயில் கடவையில் கார் ஒன்று ரயிலில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் நேற்று படுகாயமடைந்துள்ளார். சமிச்சை விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்த போது ரயில் கடவையூடாக கார் செலுத்தப்பட்டமையே விபத்துக்கான காரணம் என போலீசார் கூறினர்.